வெள்ளக்கோவிலில் சிக்கன் கடையின் பூட்டை உடைத்து கைவரிசை ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துடன் பிடிபட்ட திருடன். tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள வெள்ளக்கோவில் பகுதியில் இயங்கி வரும் பிரசித்தி பெற்ற வீரகுமார் கோவில் பின்புறம் உள்ள வீரகுமார் சிக்கன் கடையில் கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி இரவு மர்ம நபர் ஒருவர் பூட்டியிருந்த கடையின் பூட்டை உடைத்து கடையிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை திருடிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம்போல் அதிகாலை கடைக்கு வந்த உரிமையாளர் மற்றும் வேலையாட்கள் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனையடுத்து கடையின் உரிமையாளர் வெள்ளக்கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு வெள்ளக்கோவில் போலீசார் சிக்கன் கடையின் அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். மேலும் நாகப்பட்டினம் மாவட்டம் ஆலந்தூர் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான மகேந்திரன் என்ற வாலிபரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து சிக்கன் கடையில் திருடப்பட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட மகேந்திரனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் kovai சிறையில் அடைத்தனர்.